கொள்ளாம திடீர்னு இந்த ஏழை வீட்ல வந்து நிக்கிறீங்களே பக்தா ஆண்டவன் என் கனவில் தோன்றி அல்லலூரும் ஒரு மனிதனுக்கும் அவதியுரும் ஒரு பெண்ணுக்கும் ஆக்யை புரிந்து வா என்றார் ஆக்யை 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 சுவாமி முன் ஒரு காலத்துல கோர்ட்ல டவாலியா இருந்திருப்பாரோ சுவாமி அந்த அல்லலூரும் ஆண்மகன் நான் தான் சுவாமி ஆசீர்வதி இங்கு நலமே சூழ்க சூழ்க பக்தனே அல்லல் மனிதன் நீ என்றால் அந்த அவதியூறும் பெண்மணி எங்கே இருக்கிறாள் வாங்க பொறுப்பில்லாத ஒரு பயலுக்கு கழுத்தை புத்தி சொல்லி ஆசீர்வாதம் செய்யணும் செய்வோம் செய்வோம் அதற்காகத்தானே யாம் வந்திருக்கிறோம் பக்தனே யாம் அருள் பாலித்து விட்டு வரும் வரை நீ இந்த படிக்கட்டிலேயே அமர்ந்திருக்க வேண்டாமே இந்த தள்ளாத வயசுல நீங்க எதுக்கு சாமி படிக்க தேடி போகணும் நானே என் பொண்ண கூப்பிடுறேன் மகளே ரஞ்சனி இங்க வாமா சாமி வந்திருக்கிற பாருமா நான் அவரே தவிர வேற யாரையும் பாக்குறதுக்கு விரும்பல பெண்ணு சுவாமி நீங்களா வாங்க சுவாமி வாங்க மேல வாங்க நீர் இங்கேயே இரும் தங்க சித்தம் என் வாக்கியம் அடாடா அடாடாட சாமியோட பாதம் பட்டதும் என் பொண்ணோட மனசு மாறிட்டத பார்த்தியாடா முதலாணி நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சிக்க கூடாது இந்த சாமிக்கு நம்ம பாப்பாவுக்கும் ஏற்கனவே தொடர்பு இருக்குமோ டேய் நீ எதை வேண்ணாலும் சொல்லு என் பொண்ணோட கற்புக்கு கலந்து வரா மாதிரி ஏதாவது சொன்னோ காசும் என்னங்க இது வேஷம் அடே எங்க அப்ப முருகனோட கருணைய பாத்தியாடா என் மன கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ண அடிவாரத்துல இருந்தே ஆள் அனுப்பி வச்சிருக்கிறாரு மேல வைக்க சொல்லிட்டு கீழ இருக்கு அவர் இருக்காரா அவர் காலையிலேயே பெட்டி படிக்கோட போயிட்டார போயிட்டாரா இதா நீ போய் டிஃபன் காஃபி எல்லாம் சாப்பிட்டு வாங்க நான் மெதுவா வர்றேன் வீட்டுல யாருமே இல்ல நான் வர்ற வரைக்கும் வீட்டை ஜாக்கிரதா பாத்துக்கோங்க என்ன பொண்ணு எங்க போற ஒரு பொண்ணை விட்டுட்டு போவாரா கூட்டிக்கிட்டே போயிட்டாரு எங்க போயிருக்காங்க எங்க போனாரோ என்ன ஆனாரோ யாருக்கு தெரியும் அவருக்கு எதையுமே மறைச்சு வச்சு தான் பழக்கம் காலி பண்ணிட்டானா என் பொழப்ப காலி பண்ணிட்டானாங்கிற விடுவனா பயணி முருகன் கொடுத்த பதினெட்டு ரூபா பத்து பைசாவோட பட்டணத்துக்கு வந்தவ அவன் அரிதார புருஷனா மட்டும் இல்ல அவதார புருஷனாவே உருவெடுத்து வந்தாலும் விட மாட்டேன் அப்பாடா நான் தப்பிச்சேன் தப்பிச்சியா இனிமேதான் மாட்டப் போறேன் மறுபடியும் ஒரு கட்டமா சாதாரண கட்டம் இல்ல உச்ச கட்டம்

கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத ஒரு அப்பனா இருக்கிறீங்க பொறுப்பு இருக்கிறதா என் பொண்ணு கட்டம் போட்டு என் மாப்பிள்ளை கெடுத்த நீ என் பொண்ணோட கற்புக்கும் காபந்தான் இருக்கணும் நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது என் பொண்ணோட கற்புக்கு கொஞ்சூண்டு தம்மா தூண்டு வில்லங்க ஏற்பட்டாலும் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாது குறுக்கால வெட்டி கூறு போட்டு ஊருகாய் ஆக்கி ஊற வச்சிருவேன் நீ தொழில் பக்தி உள்ளவ எனக்கு தெரியாம அந்த பையங்க வந்து கையகைய வச்சா நான் என்ன பண்ணுவேன் உனக்கு தெரியும் பரம்பர தொழிலே இதுதான் பார்த்து நடந்துக்க நான் வரேன் கோச்சாரத்தை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்த என்ன கற்ப வாட்ச் பண்ண சொல்றானே அம்மா துர்காதேவி கும்பிட போன தெய்வம் குறுக்க வரும்னு சொல்லுவாங்க நான் கும்பிட வந்தேன் ஆனா குழப்பம்தான் வந்துச்சு தெரியாத்தனமா ஜோசியம் பாத்துட்டேன் கிரகச்சாரம் இப்ப என் கழுத்துக்கே கத்தி வந்திருச்சும்மா கத்தி வந்திருச்சு பணத்தை வச்சாதான் பொண்ணை தொடலாங்கிறான் பெத்தவன் வேஷம் கட்டிக்கிட்டு வெளுத்து வாங்கிறேங்குறான் மாப்பிளை தாம்பத்தியத்துக்காக அந்த பொண்ணு துடிச்சுகிட்டு இருக்கிற தட பண்றது தர்மம் இல்ல தட பண்ணலை நான் புழப்பே இல்ல நீதாம்மா அவளை காப்பாத்தணும் நீ மட்டும் இத செஞ்ச வாரா வாரம் அபிஷேகம் ஆராதனை அன்னதானம் அங்க புறட்சனம் எல்லாத்தையும் செய்யறேம்மா என்ன விட கரைஞ்சு போச்சு அபஸ்ட கோணம் பிடிச்சா மாதிரி பொண்ணு வேற தனியாக இருக்கிறா வீட்ல சூரிய ஆடி இருப்பானோ ஐயோ! அய்யய்யய்யோ எம்மா குளிச்சே ஆமா அது ஒரு பொண்ணு நேரங்கெட்ட நேரத்தில் குளிச்சான்னா என்ன அர்த்தம் புரியலையே

பசங்கள் எல்லாம் பாடுறத கேட்டுக்கம்மா பின்பட்ட உன் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும் அச்சய வருஷத்துக்கு அதிகாவே ஆடிட்டீங்க அம்மானி பசங்கள்லாம் தொண்டை கடிய கொஞ்சம் காசு கொண்டாந்து போடேன் பாவம் டேய் இங்க ஏறுங்கடா வர்றேன் உள்ள இல்ல கெட்ட வாடை அடிக்குதே போப்டி பாப்பா குழந்தை ஓட அம்மா அம்மா பாரம்பரிய இதுதான் பாத்து நடந்துக்க

பரவதி பக்கத்தில் அலை மரம் கீராமே அலமரம் அடியில காத்து கீராரு அல மரம் அடியா சாபாஷ் ஏன் சார் டூட்டில இருக்கிற டூயட் பண்ண ரசிக்க கூட்டிட்டு வந்தேன்

காவல் அதிகாரி எழுத்தாப்பிலேயே கைய பிடிக்கிறான் ஏமா கைய விடுமா அவனுக்கு தான் வெக்கம் இல்ல உனக்கு இல்ல சார் இவங்களை புடிச்சு முதல்ல லாக்அப்ல போடுங்க அப்ப மத்த லாக்அப்ல வச்சுக்கலாம் லாக்கப்ல குழந்த பிறந்தா கிருஷ்ணன் பேர் வைக்கவா தனித்தனி லாக்அப்ல போடுங்க சார் இல்லன்னா டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலையும் நடக்காது இப்படி தட்டி தட்டியே இங்க ஓட்டை ஆயிட போகுது போமா போய் வண்டில முன்னால ஏறு தம்பி நீ பின்னால ஏறு குடும்ப விவகாரம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்ததுனால என் கொள்கைய கொஞ்சம் தளர்த்திக்கிறேன் ஆமா இன்ஸ்பெக்டர் இவன் பணத்தை மொத்தமா கூட கொடுக்க தேவையில்ல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சமா முதல் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் வீட்டுக்குள்ள நுழையலாம் ரெண்டாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் பொண்ணு கையால சாப்பிடலாம் மூணாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் பொண்ணுகிட்ட கிட்ட பேச மட்டும் செய்யலாம் நாலாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் பொண்ணுக்கும் உனக்கும் சாந்தி முகூர்த்தமே நடக்கலாம் அந்த நாலாவது ஐயாயிரத்தை முதல்லே கொடுத்துறனே மடக்கிட்டான் ஆக தவண முறையில தாம்பத்தியம் நடத்த சொல்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பொண்ணு இளமையா இருக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் முதல்ல பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி துடைக்க தூவாலை கொண்டு வந்திருக்கா இல்லையா

படா அவியல் குழந்தைன்னு சொல்றே எஸ்கியூஸ் மீ எஸ் கால் फ्रॉमカリフォルニア ஹஸ்பண்ட் பேபி உங்கட டாடி ஃபோன் பண்ணி நான் போய் கதக்கிறேன் ஹலோ லேம்பூட் டார்லிங் ஹவ் ஆர் யூ பை ஸ்விம்மிங் குளிச்சுக்கிட்டேக்கா என்னமி கமிங் நோ நோ நாங்க இப்ப வரது

ஐவோன் அப்செப்ட் கஞ்சா மாப்பிள்ளை ஐ லைக் ஒன்லி மெட்ராஸ் மாப்பிள்ளை திசு இஸ் மாதிரி அம்பிசன் திசு கண்டிஷன் வாட் இதனால நீ என்னை விவாகரத்தை பண்றியா பாண்டிகா ஐ டாண்ட் மண்ட் ஐசி யெஸ் வோல்ஷெட் மை ஃபுட் கனவாவது வந்துகிட்டு இருந்தது இப்ப கண்ணு முன்னும் கடங்காரல்ல வரான் வந்துட்டு தெரிஞ்சு வர்றது கடனை கல்யாணத்துக்கு நான் பணத்துக்கு எங்க போக இந்த வேதனை களை சொல்றோம்

அன்னையே கன்னியே நீர் கங்கையே திலோன் தாயே சரணம் என்ன இந்த ஆளு பாட்ட படிக்குதா பயப்படாதீங்க பெரிய பக்திமான் அப்பப்ப பாடுவாரு அண்ணா வலது காலை எடுத்து வச்சு வாப்பா எங்க கிட்ட காலை எடுக்கவே முடியாதோ ஓகே ஓகே நோங் வாருங்கள் வாருங்கள் இருக்கையில் இருங்கள் தேங்க் யூ ஓ how nice how see thank you 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நானே கல்யாணம் பண்ணிருவேன் பாசிட்டிவ் பாஸ் விச்சகா கண்ணா நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்கியா நல்லா இருக்கு பொடிச்சிக்கு சபகம் இருக்கு பையனுடைய சர்டிபிகேட் எல்லாம் பாத்தீங்களா பார்த்தோம் வாலிபால்ல எக்ஸ்பர்ட் பையன் எல்லாம் பார்த்தோம் பையன் வாயால ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் எவர்திங் ரெடி அது இருக்கட்டும் வர சொல்லுங்க கொண்டு வர சொல்லுங்க சொல்றோம் பேபி காபி எடுத்துக்கிட்டு கம் என்னது காபி எடுத்துக்கிட்டு கம் உதட்டோட உதட்டு ஒட்டிக்கிறதுதான் தான் கம்முன்னு பேரு நீ சும்மா இருக்கணும் பைய விளையாட்டு பையன் பேசுவான் எனக்கு ரொம்ப பையனுக்கு உங்க கையால சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுங்க கொடுக்குறோம் கொடுக்குறோம் எடுங்க தேங்க்யூ எடுங்க

என்ன நீ இங்கே time. This is my time. Hey.

கதைக்கிறது <inaudibleilizces> சம்பந்தி முஜி மாஃப் கருதும் கல்யாணத்துக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க சீக்கிரமா மாப்பிள்ளையை வர சொல்லுங்க மாப்பிளை வர்றதே இருக்கட்டும் நம்ம வண்டி பிசினஸ்ல கஷ்டம் வர் பைசா கம்மியா கொடுத்தா கூட அந்த பிசினஸ் நான் கட் பண்றது நீங்க எனக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்கணுமே அது அப்படி நான் இல்லேன்னு சொல்லல சம்பந்தி எனக்குன்னு இருக்கிற ஒரு வீட்டையும் உங்களுக்கு கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிதான் அத பதிவு பண்றதுக்காக வக்கீல் வீட்டுக்கு பையனை அனுப்பி இருக்குது கல்யாணம் முடிஞ்சதும் அத நான் உங்க கையில கொடுக்குது இப்போ ஜல்லி மாப்பிள்ளையே வர சொல்லுது ஜி கொஞ்சம் வாங்கோ ஜி என்ன கூட அவசரம் ஜி ஆவோ ஜி

காத விட்டு பூங்குறியா அடே இப்ப நான் சொல்றபடி நடத்துக்கோ அதுல எங்க நைனா யாரு நைனா சைனாவுக்கு போயிருக்காரு சண்டானா நைனான்னு சொல்லாத பிதாஜின்னு சொல்லு இங்க பாரு இடது பக்கம் நிக்கிறாரே அவர்தான் பித்தாஜி இதுல இடது எதையே இடது வலதே தெரியலையா கருமம் அதாவது இடதுன்னா பீச்சாங்கை புரிஞ்சுக்கிட்டியா பீச்சு உதர்றே அப்படி சீக்கிர அட